வணக்கம், நான் கவிதா. இன்றைக்கி வந்து நான் எப்படி வீடியோஸ் எடுக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். என்கிட்ட வந்து வீடியோஸ் எடுக்கிறதுக்காக எந்த ஒரு பொருளும் கிடையாது. அதாவது வீடியோ சம்மந்தமான பொருளுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் வீடியோஸ் எடுக்கிறேன். அது என்ன எப்படி எடுக்கிறேன் அப்படின்னு இந்த வீடியோவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். இது பாருங்கள், நான் இப்படி தான் நான் வீடியோஸ் எடுப்பேன். நான் ஒரு சின்ன ஸ்டிக்கு ஒன்று வச்சுருக்கேன் நான், ஸ்டாண்டு. அந்த ஸ்டாண்டில் தான் நான் வந்து வீடியோஸ் எடுப்பேன் நான் எப்போவுமே. அதுக்குள்ளே ஃபோனை வச்சுட்டு தான் எடுப்பேன். இங்கே பாருங்கள், இது வந்து காய்கறி கூட, அதாவது வெங்காயம், உருளைக்கிழங்கு, பூண்டு, இதெல்லாம் அதாவது வெளியில் இருக்கிற காய்கறிலாம் போட்டு வச்சுக்கிட்ட ஒரு ஸ்டாண்டு இது. இந்த ஸ்டாண்டில் நான் ஒரு குச்சி ஒன்று கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு குச்சி ஒன்று கட்டி வச்சுருக்கேன். அந்த குச்சியில் தான் நான் வந்து ஒரு ஸ்டாண்டு ஒன்று, சின்ன ஸ்டாண்டு இது. இது வந்து எப்போவும் இந்த சேனலுக்காக நான் வாங்கலை. இது எப்போவோ வந்து ஒரு சமையல் சேனலை வச்சுருக்கேன், அதுக்காக நான் வாங்கினது. ஒரு 2-3 வருஷம் 4 வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் இதை வாங்கி. என்ன அமௌண்ட்டு கூட என் ஞாபகம் இல்லை எனக்கு. எப்போயோ ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கினது. நான் வந்து அந்தளவுக்கு வீடியோஸ் போடுறது இல்லைனாலும் தூக்கி நான் ஓரம் போட்டுட்டேன், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சேனலுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துட்டு, சரி ஓகே இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் இதை யூஸ் பண்ணிட்டுருக்கேன். இதுதான் அது கீழே வர்றது ஸ்டாண்டு, உட்கார்றது கீழே உட்கார இல்லையா, அது வந்து ஸ்டாண்டு. அது நான் அது வந்து யூஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு அதை கழட்டி வச்சுட்டு அந்த ஸ்டாண்டை மட்டும் எடுத்து நான் அந்த குச்சியில் போட்டு கட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ இப்படி தான் நான் கட்டி வச்சுருப்பேன். கட்டிட்டு அது வந்து ரொட்டேட் ஆகும். Phone back camera, front camera எப்படி வேணாலும் திருப்பலாம். அது வந்து அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், கீழே ஒரு கட்டி வச்சுருக்கேன், மேலே ஒன்று கட்டி வச்சுருக்கேன், அதுக்கு மேலே ஸ்டாண்டு போட்டு ஒன்று கட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட்டி நான் ஃபிக்ஸடாக நான் கிச்சனில் வச்சுருவேன் நான். என்னென்னா ஹால்லெல்லாம் போய் எடுக்க முடியாது. ஏன்னா ஸ்ரீவர்ஷன் வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பான். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு போகிறேன், ஷால் எடுத்து போட்டாவே அவன் வந்துடுவான் பின்னாடியே, வீடியோ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் இதோட ஸ்டாண்டு. இது என்ன ஒரு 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 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ஹைட்டு ரொம்பவே ஹைட்டெல்லாம் கிடையாது, ஒரு அடி தான் இருக்கும். இது சும்மா அப்படியே கையில் வச்சு எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அதை. நான் வந்து மோஸ்ட்லி இது கையிலலாம் வச்சு எடுத்துக்க மாட்டேன். இந்த கிச்சனில் வச்சு என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நான் வந்து கிச்சனில் இருந்து தான் எடுத்திருப்பேன். அப்படியே சமைச்சிக்கினே எடுக்கிற மாதிரி, காய்கறி கட் பண்ணினே தான் நிறைய வீடியோஸ் நான் பண்ணியிருப்பேன். அது இந்த மாதிரி ஸ்டாண்டில் தான் இப்படி வச்சுட்டு தான் நான் எடுப்பேன் நான். இது வந்து ரொட்டேட் ஆகும், ஃப்ரண்ட்டு பேக்குன்னு அந்த மாதிரி எதுவுமே எல்லாமே ரொட்டேட் ஆகும். இதுக்குள்ளே ஃபோனை வச்சுட்டு நான் அப்படியே நான் சமைச்சிக்கிட்டே நான் அப்படியே வீடியோஸ் எடுத்துகிட்டு நான். இப்போ வெளியிலலாம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து கையிலே தான் எடுத்துருவேன். அதுக்கு வந்து எந்த ஸ்டாண்டுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ கிச்சனில் எடுக்கணும் அப்படின்னா மட்டும் இந்த ஸ்டாண்டில் நான் யூஸ் பண்ணிப்பேன். நான் வந்து எதுவுமே நான் வாங்கினது கிடையாது. ஸ்டாண்டோ இல்லை மைக்கோ இல்லை கேமராவோ இல்லை லைட்டோ எதுவுமே கிடையாது. இந்த ஒரே ஒரு ஸ்டாண்டில் தான் நான் வச்சு நான் வீடியோஸ் எடுப்பேன். நான் எடுத்துகிட்டு அதே மாதிரி நான் வந்து எதையுமே நான் யூஸ் பண்ணவும் மாட்டேன். நான் ஃபில்டர் கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன். அப்படியே வீடியோஸ் எடுப்பேன், அதை வந்து அப்படியே அப்லோட் பண்ணிவிடுவேன். அது வாய்ஸ் ஓவர் கொடுத்து நான் ஃபில்டரும் யூஸ் பண்ண மாட்டேன்.
இது பாருங்கள், இந்த மாதிரி ரொட்டேட் ஆகும். இதை வச்சு தான் நான் வீடியோஸை நான் எடுத்துன்னு இருக்கேன். நான் எனக்கு வந்து வாங்கக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த எனக்கு வந்து இன்கம்லாம் ஒன்றும் வரல இந்த சேனல்லேருந்து. இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா, இப்போ தான் வியூவர்ஸ்லாம் ஓரளவுக்கு போயின்னு இருக்கும். அதனால் எனக்கு வாங்க முடியல. எது சரி நம்ம இருக்கிறத வச்சு நம்ம வந்து வீடியோஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எதுக்கு வாங்கணும் அப்படின்ட்டு நான் என்ன இருக்கோ அதை வச்சு நான் ஒரு இந்த மாதிரி நான் கட்டி வச்சுட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதே போஸ்ட்டில் தான் நின்றுருப்பேன் நான். சைடில் நின்றுட்டுருக்கிற மாதிரி இருக்கும் எல்லா ஷார்ட்ஸ்லையுமே. இந்த மாதிரி வச்சுட்டு நான் வந்து காய்கறி கட் பண்ணின்னு இருப்பேன், இல்லை சமைச்சுன்னு இருப்பேன், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பேன், ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு ஷார்ட்ஸ் எடுப்பேன். அந்த மாதிரி தான் எடுத்து நான் வந்து நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நான் வெளியில் எடுக்கிறேன் இல்லைன்னா ஹாலில் எடுக்கிறேன் அப்படின்னா நான் வந்து அதை கையில் பிடிச்சிப்பேன். ஃபோனை கையில் பிடிச்சிட்டு அந்த வீடியோஸ் நான் எடுப்பேன். நான் கிச்சனுக்கு மட்டும்தான் இந்த ஸ்டிக்கை நான் யூஸ் பண்ணுவேன். இதை நான் ஹாலுக்கெலாம் கொண்டு போய் வைக்க மாட்டேன். ஏன்னா அவன் ஸ்ரீவர்ஷன் வந்து சும்மா இருக்க மாட்டான், காய்கறிலாம் தூக்கி போட்டுருவான், அசக்கி விட்டுருவான் ஸ்டாண்டை, ஏதாவது ஒன்று பண்ணுவான்னு நான் இங்கேயே ஃபிக்ஸடாக வச்சுருவேன். நான் கிச்சனுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு. இப்படி தான் நான் வீடியோஸ்லாம் நான் எடுக்கிறது. என்கிட்ட வேறு எந்த பொருளும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த ஒரே ஸ்டாண்டில் தான் நான் வீடியோஸ் எடுக்கிறேன். அதை எடுத்து தான் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரைக்குமே நான் வந்து இந்த சேனலுக்காக நான் வந்து இது வரைக்கும் நான் எதுவுமே நான் வாங்கினது கிடையாது. இந்த ஒரு ஸ்டாண்டு வச்சு தான் நான் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.